நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இரும்பு இந்த உலகத்தில் மூத்த குடி நம்ம தமிழர்களாக யூஸ் பண்ணணுன்றதுக்கு ஒரு வேல்டுவைடாக ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் வட்டத்தில் சிவலைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் 2020 keeeladi மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பழமையான ஒரு அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிச்சாங்க. மாணிக்கம்னு ஒரு பர்சன் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ரிசர்ச் பண்ணி ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ண அதை ஸ்டார்ட் பண்ணி நிறையா உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. அந்த உலோகத்தை அது இரும்பு, தாமிரம் மாதிரி ஏகப்பட்ட உலோகங்கள் வந்து மக்கள் நம்ம பயன்பாட்டில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அந்த உலோகம் வந்து ரிசர்ச் எந்த நூற்றாண்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்காண்டி வேர்ல்டு வைடாக சென்ட் பண்ணி அதை எந்த வருஷத்தில் யூஸ் பண்ண சொல்லிட்டு ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணுறதுக்கு அனுப்பி வச்சாங்க. அதோட ரிசல்ட் இப்போ தான் வந்துச்சு. அதை பற்றி நமக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே,
முதல்ல இரும்பு காலம்னு நம்ம எதை மென்ஷன் பண்ணுறோம்னா, வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா கிமு 500ஆம் நூற்றாண்டு. அப்போ தான் மொத மொத இரும்பு காலம் எதுக்கு மென்ஷன் பண்ணுறோம்னா, அப்போ தான் மொத மொத மக்கள் வந்து இரும்பு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆதிகால வரலாறு உண்டு. அதுக்கப்புறம் நடைமுறைக்கு வந்துச்சு. அதாவது வேர்ல்டு வைடாக மொதல் கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு கிமு 11, 12ஆம் நூற்றாண்டுல தான் மக்கள் எல்லாம் இரும்பை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரிசர்ச்மெண்ட்டில் சொல்கிற நியூஸு. ஆனாலும் இந்த மாதிரி நம்ம இப்போ keeeladi இந்த சிவனை போடுற மாதிரி ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணுற வேல்யூடாக பண்ணிட்டு இருக்கும்போது மத்திய அண்டோலியாவில் மட்டும் 1800 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு 1800 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக வந்த ஒரு நியூஸ். அதை எந்த யாருமே அதை ஓவர்டேக் பண்ணலை. பட் ஆனால் நம்ம தாமிரபரணி நாகரிகம் சிவகளையில் கண்டுபிடிச்ச இரும்பு வந்து கிட்டத்தட்ட கிமு 3345 வருஷத்துக்கு பழமையானதுன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் வந்து வேர்ல்டு வைடாக ஏகப்பட்ட ரிசர்ச் மட்டும் போயிட்டு பாஸ் ஆகி வந்த நியூஸ் இது. ஸோ இது மூலம் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, தமிழர் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு இரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியன் சரி தமிழன் சரி நம்ம வேர்ல்டு விட பெருமைக்கு உண்டான விஷயம். ஏன்னா ஒரு 5500, 5300 வருஷம் முன்னாடியே நம்ம இரும்பு யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக நம்ம மார்பை தொட்டு பெருமையாக பேச வேண்டிய விஷயம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.